மனிதனுடைய முயற்சி எத்தனை பெரிதாக இருந்தாலும் சரி, அந்த முயற்சியில் சிறு வருத்தம் எப்போ வரும்னா, நம்ம மீது நாம் வச்சிருக்கிற நம்பிக்கையை இழக்கும் பொழுது, அந்த நேரத்தில் யாருக்கிட்டையாவது போய் உதவி கேட்கும் பொழுது, அந்த நேரத்தில் உதவி செய்கிறவன் நமக்கு ஏதாவது அறிவுரை சொல்லும் பொழுது சுத்தமாக நம்ம காலி. இப்போது உங்கள் மனசு ரொம்ப கனமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சத்தியமாக யார்கிட்டையும் உதவி கேட்காதீங்க, யாருக்கிட்டையும் அறிவுரை கேட்காதீங்க, மனசை விட்டுருங்க. கனமாக இருக்கிற மனசு ரிலாக்ஸ் ஆகணும்னா நாம் நினச்சதை நடத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஃப்ரீயாக இருங்க, யோசிக்காதீங்க. இப்போ எதுவுமே ஏதாவது கனமாக இருக்கும் போது யோசிக்கும் போது ஒரு நல்ல விஷயமும் கண்ணுக்கு தெரியாது, சுத்தமாக நம்மளை மெண்டலாக்கிடும். அப்போ போய் நம்ம யார்ட்டையாவது பேசினோம்னா அவன்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ ரொம்ப பெரிய பாடு மாதிரி நம்மள்கிட்ட பேசுவான். அப்படி நடந்திருக்கணும், நீ இப்படி நடந்திருக்கணும், அப்போல்லாம் நீ ஏன் அப்படி விட்டுட்ட, இப்படிலாம் நடந்தால் தான் நான்லாம் எப்படி இருந்தேன் தெரியுமான்னுவான். அவன்லாம் எப்படி இருந்தான்றது கன்றாவியாக இருக்கும். அவன்லாம் நமக்கு அறிவுரை சொல்லுவான். ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் மனசு உடையக்கூடாது மீனராசி அன்பர்களே. மனம் உடைந்து இருக்கக்கூடிய மீனத்திற்கு ஒரு புது தெம்பு கிடைக்கக்கூடிய அற்புதமான நேரம் இந்த காலகட்டம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துவக்கம். இந்த சனி பெயர்ச்சியில் ஜென்ம சனியாக உங்களுக்குள்ள என்ட்ரியாக இருக்கக்கூடிய சனியுடைய ஆற்றல் உங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய அற்புதத்துக்கு கொண்டு போக போகுது. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை படம் போட்டு காட்டப்போகுது. பிக் பாஸில் படம் போட்டு காட்டுறாங்கல்ல, அது மாதிரி யார் யார் என்னென்ன தப்பு பண்ணுறாங்க, தப்பு பண்ணாங்க, யார் உங்களை ஏமாத்துனாங்க, யார் உங்களுக்கு துரோகம் பண்ணாங்க, யார் உங்களுக்கு உண்மையானவங்க, யாருக்கு உங்களுக்கு பொய்யானவங்கங்கிறத அப்படியே அணு அணுவாக படம் பிடிச்சி காட்டப்போகுது உங்களுடைய காலம். அப்படிப்பட்ட இந்த காலத்திற்கு நீங்கள் நன்றி சொல்லக்கூடிய நேரமே இப்போ வந்துருச்சு. இந்த நேரம் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள், பெரிய யோகங்கள் இது எல்லாம் ஏற்பட போகுது. பெஸ்ட்டு டைமாக உருவாகுது. இதை இன்னும் பெஸ்ட்டாக்கிறதுக்கு நான் ஒரு ஆறு விஷயத்தை சொல்கிறேன். அவசியமாக இதை ஹேண்டில் பண்ணுங்கள், கடைப்பிடிங்க. ஒரு கடவுள் உங்கள் கையை பிடிச்சி அழைச்சின்னு போய் அடுத்த எல்லைக்கு விட போகிறார். எவ்வளோ பெரிய கஷ்டத்தில் நீங்கள் இருந்தாலும், எவ்வளோ பெரிய வருத்தத்தில் இருந்தாலும், எவ்வளோ பெரிய சங்கடத்தில் இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு நீங்கள் வரக்கூடிய அற்புதமான தருணம். நாமளே நமக்கு முயற்சி பண்ணலைன்னா நமக்கு யார் சார் முயற்சி பண்ண போகிறாங்க? அலாரம் வைக்கிறோம், சில நேரங்களில் அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடி எழுந்திருக்கிறோம். காரணம் என்ன சார்? நம்ம மனசு தூங்கலை சார். அது தூங்காத வரைக்கும் நம்ம ஜெயிப்போம் சார்.
நம்ம மனசு தூங்கிடுச்சுன்னு வச்சுங்களேன் சார், நம்மளால் ஜெயிக்க முடியாது சார். சரிங்களா? அப்போ மனசை தூங்காமல் பார்த்துக்கிறதுக்கு என்ன செய்யணும்? வெற்றி மீது கண் வைக்கணும். அது வைக்கிறது தான் இந்த நேரம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கு கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. என் உறவுகளே, என் நண்பர்களே, மீனத்தில் பிறந்த என் செல்வங்களே, கஷ்டங்கிறது ஒரு தற்காலிகம், அது ஒரு தற்காலிக பதவி. இதை முதல்ல மைண்டில் செட் பண்ணுங்க. உழைப்புங்கிறது நிரந்தரம், அதிர்ஷ்டங்கிறது தான் சிறந்த பதவி. உழைச்சா பதவி கிடைக்கும். இப்போ கஷ்டப்படுறதுனால எனக்கு உழைப்பே கிடையாது, எனக்கு அதிர்ஷ்டமே கிடையாது, எனக்கு அந்த பதவியே அடைய முடியாது அப்படின்னு நினச்சிடாதீங்க. நல்ல கணக்கு போட்டாங்க, உங்களை ஆண்டவன் பார்த்து உயர்த்தி விட்டான். தப்பு கணக்கை போட்டாங்க, சில பேர் உங்கள் காலை வாரி விட்டாங்க, அவ்வளவுதான் செய்தி. காலை வாரி விட்டது உங்களுக்கு எதிர்பார்க்காம நடந்தது. மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நடந்தது எல்லாமே எதிர்பார்க்காம நடந்தது. பிளானிங்கே இல்லை, இப்படிலாம் நடக்கும்னு நம்ம எதிர்பார்க்கல. இவன்லாம் நம்மளை காலை வாரி விடுவான், நம்மளை சங்கடப்படுவோம், வருத்தப்படுவோம், கீழே போய் கிடப்போம், இப்படிலாம் எதிர்பார்க்கல, நடந்துடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம்? எவனையும் நம்பக்கூடாது. முதல் செய்தி அவ்வளோதான். இது தற்காலிகம். நம்ம மரியாதையை இப்போ உயர்த்தணும், நம்ம ரெஸ்பெக்டை உயர்த்தணும். ரெஸ்பெக்டை உயர்த்தணும்னா என்ன செய்யணும்? மீனராசிக்காரர்கள் இன்னிலேருந்து ஒரு முடிவு செய்யணும். எவங்கிட்டையும் கெஞ்சக்கூடாது. என்னடா இந்த மனுஷன் தானாக ஒதுங்கி போயிட்டாருன்னு மற்றவன் யோசிக்க ஆரம்பிக்கணும். ஆக இந்த ஆளை பிடிச்சா நாம உயரணும்னு அவன் நினைக்க ஆரம்பிக்கணும். இப்படி இப்போ உங்கள் திங்கிங்கில் கொண்டு வந்துட்டீங்கன்னா உங்கள் ரெஸ்பெக்ட், உங்கள் மரியாதை உங்கள் பல பேருக்கு மாற்றத்தை கொடுக்க போகுது. உங்கள் மரியாதையை நீங்கள் ஒதுங்கி போகிறது தான். ஆனால் வாட்ச் பண்ணணும். ஒதுங்கி போகிறது வேற, ஓரங்கட்டுறது வேற. நான் சொல்கிற ஒதுங்கி போகிறது எப்படி? என்ன மற்றவன் செய்கிறான்னு வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கணும். நேரத்துக்காக ஒதுங்கி போய் நிற்கிறோம். நேரம் வரும்பொழுது கால் வைக்க போகிறோம். புரியுதுங்களா? இதை மட்டும் ஃபஸ்ட்டு முடிவு பண்ணுங்க. பெரிய முயற்சி முயற்சி எது இருந்தாலும் சரி, உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கொடுக்க போகுது. பெரிய முயற்சி எதுவுமே ஹார்ட்ஃபுல்லாக எடுங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக. பெரிய கஷ்டமான ரிஸ்க் எடுங்க. சார் எனக்கு ஒருத்தரை பார்க்கணுன்னு ஆசை சார், அவரை பார்த்தா தான் அந்த பிரச்சனை தீரும். கண்டிப்பாக பாருங்கள், கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா இப்போ ஜென்ம சனியாக உள்ள என்ட்ரி ஆகிருப்பார். இந்த சனி என்ன பண்ணுவார்னா உங்கள் மைண்டை தூங்க விடாமல் அவர் வந்து லீகல் இல்லீகல் எல்லாத்துலேயும் உள்ளே பூந்து வெளியில் கொண்டு வருவார். சில இடத்துல லீகல் இல்லீகல் இல்லீகல் லீகலை உண்டாக்கும். ஏன்னா பல பேரை ஒரு கரையாம்புத்து வெளியில் பார்த்தீங்கன்னா அந்த கரையான் இருக்கிறதே தெரியாது, சின்ன ஓட்டை இருக்கும். அதுக்குள்ளே அடித்து ம எல்லாம் இது பண்ணிங்கன்னா ஃபுல்லாக கரையான் வெளியில் வரும் பாருங்கள். இவ்வளோ கரையான் உள்ளே இருந்ததான்னு தெரியும். இப்போ உங்களால் பல பேரோட குடுமி ஆடப்போகுது, பல பேருடைய மனசெல்லாம் பதறப்போகுது. ஸோ அதனால் நீங்கள் தைரியமாக இறங்குங்க.
மீனராசிக்காரங்க தைரியமாக புறப்படுற நேரம். இப்போ நீங்கள் சில உண்மையான சில நண்பர்களை பார்க்க போகிறீங்க. உங்களுடைய அறிவு இருக்க அறிவுக்குள்ளே இருக்கக்கூடிய பயம் முதல்ல விளக்கணும். இப்போ நீங்கள் நீங்கள் ஒரு பயத்தில் இருக்கீங்க. அதனால் என்னென்னா சில ந சொல்ல முடியாத இடத்துக்கெல்லாம் போயிட்டுருப்பீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வெறும் கோயிலாக போயிட்டுருப்பாங்க. சில பேர் கையில் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இவ்வளோ தூரம் கயிறாக கட்டிக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பயம். ஒரு கயிறு கட்டினாலே அது போயிடும். கயிறு கட்டக்கூடாதுன்னு நான் சொல்லலை, ஒரு கயிறு கட்டினாலே போயிடும். நம்ம நம்பிக்கை இல்லாமல் என்ன பண்ணுவோம், நிறைய கயிறு கட்டிட்டு உட்காந்துருப்போம். எங்கே போனாலும் கயிறு கட்டுவோம். அது இப்போ வேண்டாம். அப்போ நம்ம நம்பலை. நம்ம இப்போ நீங்கள் மனசில் இருக்கிற பயத்தை டோட்டலி ரிலீஸ் பண்ணணும். ஒரு சாமியை கும்பிட்டோமா அவர் பார்த்துப்பார் அப்படின்னு நம்பிட்டோம்னா அதுலேருந்து நம்ம நம்பிக்கை ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி உங்களுக்கு பயணத்தில் மகிழ்ச்சி கிடைக்க போகுது. உங்களுக்கு இப்போ ட்ராவல் பண்ணும்போது சில நண்பர்கள் கிடைக்க போகிறாங்க. இந்த ட்ராவலில் தான் உங்களுக்கு பெஸ்ட்டு மூமெண்ட் கிடைக்க போகுது. ஸோ இப்போ இந்த நேரத்தில் மிஸ் பண்ணாமல் ட்ராவலில் சக்ஸஸ் பண்ணுங்கள். பெரிய பெரிய மனுஷங்கள்லாம் உங்களுக்கு டெவலப்மெண்ட் கிடைக்க போகுது. பணம், பதவிகள், யோகங்கள் கிடைக்க போகுது. இந்த நேரத்தில் என்ன பண்ணுன்னா சுய கட்டுப்பாடு உங்கள் வாழ்க்கையை உயர்த்த போகுது. பிடிச்சாலும் பிடிக்காத மாதிரி காட்டிக்கிங்க சில விஷயத்த. மீனராசி சார் எனக்கு ஒன்றும் இல்லை. ஒருத்தர் கேட்டார், சார் சாப்பாடுங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார்னார். அதுக்கு பிறகு அவரை ரொம்ப கேவலமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த குடும்பத்தில். சோத்துக்கு அலையிற வேண்டான்ட்டான். அவர் சொன்னது வார்த்தை உண்மை. அவருக்கு சாப்பாடு ரொம்ப பிடிக்கும், ஆனால் அவர் சொல்லியிருக்கக்கூடாது. என்ன உலகம் சார், எனக்கு பிடிச்சதை நான் பிடிச்சதுன்னு சொல்லக்கூடாதா? எஸ், அதுதான் கரெக்ட். உனக்கு பிடிச்சதை நீ பிடிச்சதுன்னு சொன்னால் அன்னிலிருந்து நம்மளை மைனஸ் ஆக்குறது இந்த உலகம். அப்போ உங்களுக்கு பிடிச்சதை உங்களுக்கு பிடிச்சதுன்னு வெளியில் சொல்லாதீங்க. இந்த விஷயம் உங்களுக்கு வேண்டாம். இதை தான் நீங்கள் இப்போ இந்த நேரத்தில் ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா மிகப்பெரிய பலம் கிடைக்க போகுது. உங்களுக்கு இப்போ ஏற்பட்டிருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் தற்காலிகம். ஒரு நிரந்தரமான தீர்வை நோக்கி உங்களோட பயணம் ஆரம்பம். மீனராசிக்கு குற்றமற்ற வாழ்க்கையை உருவாக்க போகுது, பெருமையை தரப்போகிறது. உங்கள் மேலே எந்த குற்றம் இருந்தாலும் அது இல்லைன்னு நிரூபிக்கப்படக்கூடிய நேரம். அப்போ மனசில் முதல்ல இப்போ நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டியது என்னென்னா, அந்த மனசில் ஃபீல் பண்ண வேண்டிய இடம் என்ன, நான் குற்றமற்றவன் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணணும். அப்போ தான் மற்றவங்களுக்கெல்லாம் நீங்கள் குற்றமற்றவர்னு தெரியும். என்னை இப்படி சொல்லிட்டானே, என்னை ஒரு குற்றமானவன்னு சொல்லிட்டானே, நான் அழுக்குப்படையாத கையாச்சே, என் பிள்ளை என்னை திட்டான், என் புருஷன் என்னை திட்டான், என் பொண்டாட்டி என்னை திட்டான், என்னை போய் இப்படி பேசிட்டாங்களே நினைக்கிறத விட அவங்க என்ன வேணாலும் பேசிட்டு போகிறாங்க, நான் கெட்டவன் இல்லை, நான் குற்றமற்றவன், நான் உண்மையை பேசினவன் அப்படி நீங்கள் ஒரு செகண்ட் நினச்சிட்டிங்கன்னா உங்கள் மனசு உங்களுக்கு தெம்பு கொடுக்கும். எஸ், நீ நல்லவன் அப்படின்னு சொல்லும். நம்ம மனசுக்கிட்ட நம்ம சர்டிஃபிகேட் ஃபஸ்ட்டு வாங்கணும் சுவாமி. நம்ம மனசுக்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கிட்டோம்னா தேவர்கள் நம்ம இடத்துக்கு வர போகிறாங்க.
நல்லவர்கள் நம்மக்கிட்ட வரப்போகிறாங்க. இதெல்லாம் இந்த காலம் நமக்கு கொடுக்க போகுது. பெரிய முயற்சிகள் உங்களுக்கு சக்ஸஸ் ஏற்படுத்த போகுது. அதே மாதிரி நீங்கள் என்றைக்கோ செஞ்ச ஒரு சின்ன உதவி இப்போ பெரிய லாபத்தை கொடுக்க போகுது. யாராவது ஒருத்தவங்கள்ட்ட எதிர்பார்த்துருந்தீங்கன்னா அந்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக போகுது. சில பெரியவர்கள் சொல்கிற வார்த்தையை பொக்கிஷமாக ஏற்றுக்குங்க, மிஸ் பண்ணாதீங்க. இவர் என்னங்க சும்மா அதை பேசின்னு இருக்காரு அப்படின்னு நினைக்க வேணாம். இன்றைக்கி இதை கேட்குறோமா, அதுவே நமக்கு நல்லது. ஒரு மனிதனுடைய நல்ல குணம் என்னென்னா உதவி பண்ணுறது தான். அது என்ன ஒன்றுனா தேவைக்காக உதவி பண்ணாமல் நமக்கு மனசுக்கு பட்ட உதவி பண்ணணும். இதை இன்னிலேருந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு உதவியும் உங்களுக்கு கஷ்டமான நேரத்தில் கடவுளே கிட்டக்க வந்து கொடுக்க போகிறார், ஹெல்ப் பண்ண போகிறார். ஆனால் கேட்டு உதவி பண்ணுறது இல்லை. நம்ம மனசில் பட்டுடுச்சு, இவனுக்கு துரோகம் பண்ணிட்டோம், அவனுக்கு கஷ்டப்படுத்திட்டோம், இல்லை இவன் எதிர்பார்க்குறான் அவனுக்கு கொடுத்துரு அப்படின்னு நீங்கள் உதவி பண்ணீங்கன்னா கடவுள் உங்களுக்கு உதவி பண்ண போகிறார். இதை மட்டும் மனசில் ஏற்றிக்கிட்டு இந்த வருஷத்தை நீங்கள் ஆரம்பம் பண்ணுங்கள். சில ரகசியங்களை மனசுக்குள்ளே புதைச்சி வச்சுக்கிங்க. ஏன்னா நீங்கள் ரகசியங்களை வெளியிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு எதிரியை உருவாக்கும். எந்த ரகசியத்தையும் மனசுக்குள்ளே புதைச்சி வச்சுக்கிங்க. அதுதான் இந்த நேரம் பெஸ்ட்டு டைமை கொடுக்குது. உங்கள்கிட்ட இருக்கிற அறிவு உங்களை பலப்படுத்த போகுது. உங்கள்கிட்ட அறிவுக்குள்ளே இருக்கிற பயத்தை நீங்கள் விளக்குங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். டிசிப்ளின் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வாங்க. பர்மனண்ட்டாக உங்களுக்கு சக்ஸஸை உண்டாக்கக்கூடிய அற்புதமான தருணம். முருகபெருமானை வழிபாடு பண்ணுங்க. சுப்பிரமணிய சுவாமி உங்களை கையை பிடிச்சி அழைச்சின்னு போக போகிறார். முருகா அப்படின்னு உருகி சொல்லுங்க. நிச்சயம் மீனத்திற்கு உங்கள் நினைச்ச நடைய நடக்க போறீங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரிய பிரகாசத்தை கொடுக்க போகுது. கோடீஸ்வர யோகம் கிடைக்க போகுது. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களை என் பிள்ளைகளை அடுத்த வாரம் அடுத்த ஒரு நல்ல தலைப்பில் சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று ஏழு.